போட்டிங் மாதிரி பெரிய போட்டு மாதிரி தோணி மாதிரி கட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அந்த 4 மணிக்கு வந்தால் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இதே காலையில் நேரங்களில் நம்ம வர மாதிரி இருந்துச்சுன்னா அப்பாயின்மெண்ட் போட்டு வரணும். ஆரஞ்சு கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் கிராஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அப்பவும் உங்களுக்கு ஃபைன் விழும் அப்படின்னு சொல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல்லா கொண்டு வந்து ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். இப்போ என்ன சொல்லிட்டு போயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, என்னை வந்து ஒரு 9:10க்கு வந்து கூப்பிட வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். ஏன்னா இங்கேருந்து கிளம்புனதே பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு, 9:10க்கு வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கான். ஆனால் நம்ம போயிடுவோம். ஆனால் அவன் எத்தனை மணிக்கு வரான்னு தெரியாது. ஏன்னா இப்போ நம்மளை வர சொல்லிட்டு போகிறானா, இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போகிறானா, நம்ம போய் அங்கே போய் உட்காந்துருப்போம். அங்கே இவங்க நம்ம அங்கே வாத்தியார் இருப்பாங்க அங்கே ரிசப்ஷனில். அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் அது சில நேரங்களில் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அதாவது எங்கள் ஓனருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தா அவங்க பேசிடுவாங்க, உடனே கூப்பிட்ருவாங்க. சில நேரங்களில் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க அப்பாவுக்கே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலுமே என்ன செய்வாங்கன்னா, இந்த பையனுக்கு வந்து இந்த பையன்கிட்ட சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏன்னா அந்த ஏதாவது எக்ஸாம்ஸ் தான் நடக்குது, ஏதாவது முக்கியமான ஏதாவது இது கிளாஸ் நடக்குதுன்னா சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் அது எப்போ முடியுதோ அது வரைக்கும் நம்ம அங்கே வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிரும். அது இவன் அதாவது நம்மளை 9:10க்கு வந்துட்டு வர சொல்லிட்டு போயிருக்கானா, அப்படின்னா இவன் என்ன செய்யணும், நம்மளை 9:10க்கு வர சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா வந்தால் அதை பார்க்கணும், வந்திருக்காங்களா இல்லையா, நம்ம வந்து உட்காந்துருக்கோமா இல்லையான்னு பார்க்கணும். அதையும் வந்து பார்க்கவும் மாட்டான். நான் அதையும் நிறைய தடவை சொல்லிட்டேன், நீ வர சொல்கிற ரைட்டு, நான் வந்து உட்காந்துருப்பேன், நீ வந்து பாரு, வந்து பார்த்துட்டு நீ தான் சொல்லிட்டு வரணும், நம்ம சொல்ல முடியாது, நம்ம பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். சரி சரின்னு சொல்லுவான். சில நேரங்களில் செய்வான், சில நேரங்களில் செய்ய மாட்டான். இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்கான். பார்ப்போம், 9:10க்கு போய் பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்கூல் போகல அவன். நேற்று எதுக்கு போகலான்னு தெரில. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைல நேற்று போகல, இந்த இன்னைக்கு தான் போயிருக்கான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே பேசிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம ரூமில் போயிட்டு காலையிலேருந்து சாப்பாடு எப்படி இருக்கான்னு சொல்லி பார்த்து சாப்பிட்டுட்டு இருப்போம். 9:10 எப்போ ஆகுதுன்னு பார்த்து நம்ம போய் கூப்பிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடி வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலைல சாப்பாடு வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காப்புல. இதுதான் இன்றைக்கி காலைல சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் அந்த பையனை போய் கூப்பிட போகணும். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அப்துல்லா கூப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா 9:10க்கு வர சொன்னான் இல்லையா, அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ அவனை போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு இப்போ வேறு எங்கே போகிறான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதை பாருங்கள், ஒரு தொப்பி போட்டு ஒரு பொம்மை இருந்த மாதிரி இருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு ஹோட்டலு. இந்த ஹோட்டலுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நமக்கு லொக்கேஷன் அனுப்பியிருக்கான் அப்துல். இப்போ அவனை ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டோம் இல்லையா, ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு இந்த ஹோட்டலுக்கு நம்ம போய் சாப்பாடு வாங்கிட்டு சொல்லியிருக்கான். நம்ம இப்போ இந்த ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இந்த ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே இந்த ஹோட்டலில் உள்ளே போக முடியாது, நம்ம வெளியே நின்று தான் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, அந்த ரெண்டு கண்ணு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் ஒன்றில் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த சைடில் பிக்கப், அதாவது வாங்கணும். ஓகே, இப்போ நம்ம அவன் அனுப்பின அந்த ஃபோட்டோவை காமிச்சு நம்ம ஆர்டர் போடுவோம். ஆர்டர் போட்டுட்டு நம்ம வாங்கிட்டு கிளம்புவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, அது போக இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு எப்படின்னு பாருங்கள். சின்ன மீன் தான் இருந்துச்சு ஆஃபரில், அதனால் சின்ன மீன் நம்ம வாங்கிட்டோம். வாங்கி குழம்பு வச்சுருக்கோம். அது போக பார்த்திங்கன்னு சொன்னால் ரசம், இந்த பாருங்க ரசம், மிளகு ரசம், அந்த சங்கரா மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்காப்புல. ஓகே, இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. வாங்க எல்லாருமே நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் செக் பண்ண இப்போ நம்ம ஆஸ்பத்திரி போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது தலையில் கொஞ்சம் தலை வலி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதனால் அது கொஞ்ச நாள் சொல்லிகிட்டே இருந்தாப்புல, மாத்திரை போட்டுட்டு இருந்தாப்புல, கேட்கல. சரி அப்புறம் ஆஸ்பத்திரி போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம அல் கதிர்னு சொல்லி நம்ம இங்கே இருக்குது. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அல் சகாஃபான்னு சொல்லி, அது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ளது சின்ன ஆஸ்பத்திரி. இது கொஞ்சம் பெருசு, அதோட கொஞ்சம் பெருசு. இது வந்து அல் கதீர் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இந்த ஆஸ்பத்திரி ஏற்கனவே வந்திருக்கோம். ஓகே, இதில் வந்து எப்படின்னா நம்ம இக்காமா வச்சு நம்ம பார்த்துக்கலாம் இந்த மாதிரி ஆஸ்பத்திரிலலாம். இது வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியோடு சேர்ந்தது. ஆனால் இப்போ அப்பாயின்மெண்ட் இல்லாமல் வர்றது வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு மேலே வந்தால் 4 மணிக்கு வரணும். சாயந்தரம் 4 மணிக்கு வந்தால் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இதே காலையில் நேரங்களில் நம்ம வர மாதிரி இருந்துச்சுன்னா அப்பாயின்மெண்ட் போட்டு வரணும். ஓகே, இப்போ அதனால தான் நம்ம அப்பாயின்மெண்ட் போடலை. சரி அப்போ 4 மணிக்கு மேலே போயிடலாம்னு சொல்லிட்டு இப்போ 4 மணி ஆக போகுது. இப்போ மணி 3:41. நம்ம போயிட்டு இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் உள்ளே போய் செக் பண்ணணும். செக் பண்ணால் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏன்னா தலை வந்து ஒரு சைடாக மரத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன்னா அப்புறம் எப்படின்னு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா நல்லாயிருக்கும். உள்ளே போயிட்டு இந்த வந்துட்டு பாருங்கள், இதான் ஆஸ்பத்திரி. தெரியுதா உங்களுக்கு? ரைட் சைடில் தெரியுதா? நேராக தெரியுதா? இதான் இதுதான் ஆஸ்பத்திரி. ஓகே, நம்ம பார்க்கிங் இருக்குதா? பார்க்கிங் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த போர்டு தெரியுதா அல் கதீர்னு சொல்லி. இந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்கிறோம். நம்ம உள்ளே போயிட்டு செக் பண்ணிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆஸ்பத்திரி போயிருந்தோம் இல்லையா, போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம அங்கே வந்து நம்ம அல்கதிரில் வந்து ஒரு ஹிந்தி டாக்டர் ஏற்கனவே இருந்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு போகும்போது ஒய்ஃப் வந்து அவங்க செக் பண்ணாங்க. செக் பண்ணி அவங்க அந்த ஸ்கேன் பிடிக்க வைக்க எல்லாமே அவங்க எழுதி கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. நாங்கள் அதை நினச்சி தான் அன்றைக்கி போனோம். சரி அங்கே இருப்பாங்க, செக் பண்ணி வந்துடலாம்னு சொல்லிட்டு போனோம். இன்றைக்கி அங்கே அவங்க இல்லை. என்னென்னு கேட்டால் அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு ஊருக்கு போயிட்டாங்களாம். அதனால் அது போக என்னென்னா அங்கே ஆஸ்பத்திரியில் வேறு நல்லா சரியான கூட்டம் வேறு. எப்படியும் 6 மணி 7 மணி ஆயிரும் போல இருக்குது அங்கே முடிச்சு நம்ம போய் பார்த்துட்டு வர்றதுக்கு. அதான் பார்த்தோம். சரி அப்படின்னா ஹிந்திக்காரங்க இல்லைன்னா நம்ம அவங்க காமிச்சாலும் நமக்கு புரியாது அப்படின்ட்டு நம்ம சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். அநேகமாக எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அந்த தலை வந்து மரத்து போகுதுன்னு சொல்கிறாங்களா, அதுக்கு ஏதாவது கை மருந்து ஏதாவது இருக்கான்னு பார்த்து யூடியூப்பில் பார்த்து ரெடி பண்ணி சாப்பிட்ணும். அதை சாப்பிட்டு கேட்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஃபத்தாக்கு போகணும். ஃபத்தாக்கு போயிட்டு கேரளா ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கே போய் காமி. ஏன்னா அங்கே போனோம்னா அங்கேயும் எப்படின்னா ஒரு நாள் ஆயிரும். எங்கே ஃபத்தாக்கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து காசு கொடுத்து தான் பார்க்கணும். ப்ரைவேட்டு காசு கொடுத்து பார்த்தாலுமே என்ன ஆகும்னா ரொம்ப லேட்டாகும். காலைல போனோம்னா எப்படியும் சாயந்தரம் ஆயிரும். அது வந்து ஓனர்கிட்ட ஒரு நாள் பெர்மிஷன் கேட்டுட்டு இன்ஷால்லா போய் செக் பண்ணிட்டு வரணும். பார்ப்போம். அதுக்கு இடையில நம்ம இந்த கை மருந்து ஏதாவது இருக்கான்னு பார்த்து ரெடி பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு பார்ப்போம். அப்படி நம்ம சப்ஸ்கிரைப் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. அதாவது ஒரு சைடாக தலை வந்து மரத்து போயிருக்குன்னு சொல்கிறாப்புல, அதுக்கு வேறு எதுவும் கை மருந்து எதுவும் ரெடி பண்ணி சாப்பிட்லாமா? அப்படி எதுவும் கை மருந்து இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து வடை போட்டிருக்காப்புல, உளுந்த வடை பாருங்கள், நல்லா இருக்கா? செமையாக இருக்குல்ல, சூப்பராக உளுந்த வடை. அதுக்கு பார்த்திங்கன்னா சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் டீ, பிளாக் டீ. இப்போ வந்து இது சாயந்தரம் ஸ்நாக்ஸு. இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அழகாக இருக்கு பாருங்கள், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிரிப்ஸியாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எல்லாம் சாப்பிடுவோம். இதை சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேடம் வந்து ஒரு லொக்கேஷன் அனுப்பி இந்த மாதிரி அங்கே போய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த சிக்னல் நம்ம சிக்னல் கிராஸ் பண்ணுறோம் பாருங்கள். அவ்வளோ கேமரா சிக்னல் தெரியுதா உங்களுக்கு? இது அவ்வளோமே கேமரா இருக்கும், சுற்றி சுற்றி கேமரா இருக்கும். இந்த ரைட் சைடில் பாருங்கள், தெரியுதா? ஒரு தூணு மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் கேமரா. ஓகே, இதுதான் கேமரா. சரியா? இந்த சிக்னல் வந்து எப்படின்னா, இது வந்து நம்ம கிங் பக்கத்தில் உள்ள இது கேமரா சிக்னல். இப்போ வந்து முதல்ல வந்து எப்படி சிஸ்டம் வந்துச்சுன்னா, இந்த ரெட்டு, அதாவது சிக்னலில் நம்ம ரெட்டு எரியும் போது நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து ஃபைன் போடுவாங்க. அதாவது 3000 ரியல் ஃபைனு. ஓகே, இப்போ வந்து புதுசாக சட்டம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு கலர் லைட் எரியும் போதும் கிராஸ் பண்ணக்கூடாது. ஆரஞ்சு கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் கிராஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அப்பவும் உங்களுக்கு ஃபைன் விழும் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஓகே, அதனால் சவுதியில் வேலை பார்க்குற புதுசாக வர்ற டிரைவராக இருந்தாலும் சரி, பழைய டிரைவருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே உள்ள நியூஸ்கள் வந்து அடிக்கடி பார்ப்பாங்கிறதுனால அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. ஆரஞ்சு கலர் லைட் எரியும் போது, அதாவது சிக்னலில் ஆரஞ்சு கலர் லைட் எரியும் போது நீங்கள் கிராஸ் பண்ணக்கூடாது. கிராஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கராமா உண்டு அப்படின்னு சொல்லி இப்போ நியூஸ் சொல்லியிருக்காங்க, சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எக்காரணத்தை கொண்டும் சிக்னலில் ஆரஞ்சு கலர் லைட்டு தானே எரியுது, நம்ம கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணிடாதீங்க, ஃபைன் போட்டுருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேடம் வந்து லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? மேடம் வந்து எங்கே அனுப்பியிருக்காங்கன்னா, ஒரு நம்ம வீட்டில் இருந்து ஒரு 13 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ அங்கே போயிட்டு அவங்க எந்த வீட்டுக்கு அனுப்புனாங்களா இல்லை கடைக்கான்னு தெரில, அங்கே போனான்னு தெரியும். அதை வாங்கணும். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அதை வாங்குவோம். வாங்கிட்டு அப்துல் சாப்பாடு வேணும்னு சொல்லியிருக்கான். இதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மேடம் அனுப்புனாங்க இல்லையா, அந்த லொக்கேஷன் வந்தாச்சு. இந்த வீடு தான் காமிக்க அந்த லொக்கேஷன். இந்த வீட்டுக்கு வந்து நிற்கிறோம். வண்டி நம்ம இங்கே நிப்பாட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேடத்துக்கு ஃபோன் அடிக்கணும். மேடத்துக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி நான் வந்துட்டேன், நீங்கள் ஜாமானை கொண்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லணும். சரி, இப்போ நான் ஃபோன் அடிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மேடம் லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அங்கே வந்தோம். அங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டேன், 6ஆம் நம்பர் கேட்டில் நான் நிற்கிறேன்னு. அப்புறம் அவங்க சொன்னாங்க 9ஆம் நம்பர் கேட்டுக்கு போங்க என்னென்னு அவங்க ஃபோன் பண்ணி கேட்டு அப்புறம் 9ஆம் நம்பர் கேட்டுக்கு போங்கன்னாங்க. 9ஆம் நம்பர் கேட்டுக்கு போயாச்சு. அங்கே போய் நின்றுட்டு பெல் அடிக்கிறேன், யாரும் வந்து உள்ளே நின்றுட்டு கேட்டாங்க யாருன்னு சொல்லி. இந்த மாதிரி நான் எங்கள் மேடத்தோட பேரை சொல்லி இந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன், அவங்க டிரைவர் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனையும் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை இந்த வீடு கிடையாது, நீங்கள் வந்து மாறி வந்திருக்கீங்க அப்படின்ட்டாங்க. என்னடா 9ஆம் நம்பர் கேட்டுன்னு ஃபோட்டோவும் அனுப்பியிருக்காங்க மேடம். அந்த இடத்துலையும் போய் நின்று பேச செஞ்சாச்சு. இவங்க வந்து தப்பு அடிங்காங்க. அப்புறம் வேறு எங்கேயும் இன்னொரு 9ஆம் நம்பர் கேட்டு இன்னொரு கேட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் நடந்து போய் அந்த சைடில் போய் அந்த இன்னொரு தெரு மாதிரி இருக்குது, அந்த தெருவுக்குள்ளே போய் பார்த்தா அங்கேயும் ஒரு 9 நம்பர் கேட்டு இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் அந்த 9 நம்பர் கேட்டில் போய் பெல் அடித்தேன். பெல் அடித்த மாதிரி அவங்க உள்ளே இருந்துட்டு யாருன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி மேடத்தோட பேரை சொல்லி இந்த மாதிரி நான் ஜாமான் வாங்க வந்திருக்கேன்னொன்னையும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வந்து ஜாமான் வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்தாங்கன்னா 45 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு வாங்கன்னாங்க. 45 ரியால். அப்புறம் கடைசியில் 45 ரியால் கொடுத்துட்டு அவங்க எண்ணி பார்த்துட்டு அவங்க கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து அதுக்கப்புறம் அந்த ஜாமான் தந்தாங்க. நம்ம ஜாமானை வாங்கிட்டு இப்போ வண்டிக்கு வந்தாச்சு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீஸ்லாம் இருக்குது. அந்த ஜாமான் உள்ளே பார்சல் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரில, அதனால் கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ இதை வச்சாச்சா. இப்போ நேராக இப்போ எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அவன் நம்ம பேர் என்ன அப்துலுக்கு சாப்பாடு வாங்குறதுக்காண்டி அவன் ஹெர்ஃபிக்கு அனுப்பியிருக்கான். ஹெர்ஃபி வந்து இப்போ நம்ம ஏரியாலேயே இருக்குது ஒன்று, போகிற வழியில் எதுவும் இருக்கான்னு பார்ப்போம். இருந்துச்சுன்னா அதையும் வாங்கிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஏரியாவுக்கு போய் நம்ம எப்பவும் போகிற ஹெர்ஃபிக்கு தான் போகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம அப்துலுக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு ஹெர்ஃபிக்கு வந்தாச்சு. இந்த ரைட் சைடில் இருக்கு பாருங்கள் ஹெர்ஃபி, தெரியுதா உங்களுக்கு? இப்போ அதாவது இப்போ மேடம் அனுப்பியிருந்தாங்க பாருங்கள், அது வந்து 10 கிலோமீட்டர் தான். ஆனால் அந்த 10 கிலோமீட்ரு இப்போ ரோடு ஃபுல்லாக வேலை நடக்கிறதுனால நம்ம எப்போ கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் சுற்றிருக்கோம். 25 கிலோமீட்டர் சுற்றி திருப்பி நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஏன்னா அவ்வளோ இப்போ ரோடுகள் ஃபுல்லாக வேலை நடக்கிறதுனால ஒன்றுமே செய்ய முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. சரியான டிராஃபிக் வேறு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம் ஹெர்ஃபிக்கு. உள்ளே போவோம். பார்க்கிங் உள்ளே இருந்த மாதிரி தெரியலையே. அப்துலுக்கு நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. அவன் சொன்ன சாப்பாடு, அதாவது அவன் ஃபோட்டோ அனுப்பியிருந்தானா அதை காமிச்சு அதை வாங்கியாச்சு பார்த்துவாங்க. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுக்கு பெப்சி, ஓகே பெப்சி வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு நம்ம இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் நம்மளும் சாப்பிட்ணும். வேறு என்ன விலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோட்டலில் பார்த்தீங்களா செமையாக கட்டிருக்காங்க பார்த்தீங்களா. போட்டிங் மாதிரி பெரிய போட்டு மாதிரி தோணி மாதிரி கட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இது இப்போ புதுசாக கட்டினாங்க இந்த ஹோட்டலு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் இன்றைக்கி இடியாப்பம் நைட்டு சாப்பாடு, நைட் டிஃபன்.
அதுக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, நம்ம மத்தியானம் வச்சுருந்தோம் இல்லையா சங்கரா மீன், அந்த குழம்பு. இதுதான் இப்போ நமக்கு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலைகள் முடிஞ்சிச்சு. நம்ம சாப்பிட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் வேலைகள் ஒன்றும் வரல. இனிமேல் நம்ம நாளைக்கு என்னன்னு பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், நம்ம சேனல் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி நம்ம சேனலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி வைங்க. சவுதியில் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி நம்ம தெரியப்படுத்துவோம். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருங்க. இன்ஷால்லா மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.